வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அப்படியே ஒரே தலை சுத்தலாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு கவர்மெண்ட் பேங்க்கும் மினிமம் பேலன்ஸை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் minimum balance மெயின்டைன் பண்ணணும் அவசியம் இல்லை, minimum balance மெயின்டைன் பண்ணலான்னா சார்ஜ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பேங்க்கும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு. மினிமம் minimum balance வைக்கலனாலும் நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம், எந்த வித ஃபீஸும் பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேங்க்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு விதத்தில் கஸ்டமர்களுக்கு சந்தோஷமான விஷயம், ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்காங்க கவர்மெண்ட் பேங்க்கு. ஆனால் ஒரு ப்ரைவேட் பேங்க்கு ஒரு ப்ரைவேட் பேங்க்கு பேரே சொல்லலாம், ICICI பேங்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, மினிமம் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மெட்ரோ சிட்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய் minimum balance வச்சுருக்கோம். மெட்ரோ சிட்டியில் சென்னை மாதிரி இருக்கிற இடத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் minimum balance வச்சுருக்கோம். சிட்டியில், அதாவது டவுனில் minimum balance இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சுருக்கோம். சின்ன ஊர் இருக்குங்களா, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி இது மாதிரி இருக்குங்களா, இவங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸு மெயின்டைன் பண்ணணும் அக்கௌண்ட்டில். அடுத்தது ரூரல் கிராமத்தில் எங்கேயாச்சும் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்க, அங்கே இருக்கிற பிரான்ச்சில் கணக்கு வச்சுருந்தா அதுக்கு minimum balance எவ்வளோ பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், பத்தாயிரம் ரூபாய் minimum balance மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் நியாயமாக சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் மினிமம் பேலன்ஸை எடுத்துட்டாங்க, மக்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு சார்ஜ் பண்ணால் அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு மறுபடியும் கஷ்டப்படுறாங்க, அதனால் இந்த மினிமம் பேலன்ஸை எடுத்துடலாம், மினிமம் பேலன்ஸ் சார்ஜ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொருத்தங்கள எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பேங்க்கு, இந்த ப்ரைவேட் பேங்க்கு ஒரே அடியாக ஐம்பதாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸு கொண்டு வந்திருக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல. ஒருத்தங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா சிட்டியில் கூட பாருங்களேன், மெட்ரோபாலிட்டன் சிட்டி விடுங்க, சிட்டிலெலாம் பாருங்கள் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இவ்வளோ தான் அவங்க சம்பளமே வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் அவ்வளோதான் சம்பளம் வாங்குறாங்க. இவனை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னால் இது எப்படியா மெயின்டைன் பண்ணுவாங்க? ஒரு பேங்க்குன்றது எல்லாத்துக்குமான பேங்காக இருக்கும். பணம் இல்லாதவங்களுக்கும் பேங்காக இருக்கணும், பணம் இருக்கிறவங்களுக்கும் அது பேங்காக இருக்கணும். ஆனால் ஐம்பதாயிரம் வைக்கிறவங்களுக்கு, minimum balance வைக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நான் சர்வீஸ் பண்ணுவேன், minimum balance ஐம்பதாயிரம் வைக்காதவங்களுக்கெல்லாம் நான் சர்வீஸ் பண்ண மாட்டேன், நீங்கள் எங்ககிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது தவறான ஒரு கொள்கை, மக்களை வருத்தக்கூடிய ஒரு கொள்கை இது. இதில் எல்லாம் ஆர்பிஐ தலையிடுவாங்களா தலையிட மாட்டாங்களா எனக்கு புரியல. ஆர்பிஐ இதுக்கு பர்மிஷன் கொடுக்குதா, எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுக்குதா என்னன்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை ஆர்பிஐ கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னா ஆர்பிஐ இவங்க கண்ட்ரோலில் தான் இவங்க வரும். பேங்க்குனாவே அது ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் வரும். அவங்க இதில் கொஞ்சம் தலையிட்டு இப்போ அந்த minimum balance எல்லாம் குறைங்க, இவ்வளோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குறைச்சி மற்ற bank கவர்மெண்ட் bank எப்படி இருக்கோ அதே மாதிரி இவங்க ப்ரைவேட் பேங்க்லேயும் minimum balance charge withdraw பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் சொல்கிறது இல்லை, ஒரு நல்ல ஸ்கீம் வந்தால் மட்டும் சொல்கிறது இல்லை. இது மாதிரி மக்கள் கஷ்டப்படுற ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நான் உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.